கோவையில நடந்த கொடூர தாக்குதலுக்கு காரணமான பயங்கரவாத அமைப்பினுடைய தலைவன் பாஷா இறந்ததுக்கு அப்புறமா அந்த உடலுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக பல நூறு பேர் ஒன்னா சேர்ந்து அவருடைய பிரேதத்தை ஊர்வலமா கொண்டு போயிருக்காங்க. அப்படி ஊர்வலமா கொண்டு போகும்பொழுது அவங்களுடைய அந்த ஒரு ஸ்லோகன், அந்த ஸ்லோகன் இருக்கு இல்லையா, அந்த ஒரு ஸ்லோகனை அவங்க சொல்லிட்டே போயிருக்காங்க. இந்த பகீர் கிளப்புற நிகழ்வுக்கு எதிராக அண்ணாமலை அவர்கள் கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. விசிக தலைவர் திருமாவளவன் உட்பட பல அரசியல் கட்சி தலைவர்கள் வீர வணக்கம்னு சொல்லி ஏதோ பெரிய தியாகி ரேஞ்சுக்கு அவருக்கு முட்டு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சீமான் இருக்கார் இல்லையா, அவரு அதுக்கும் மேல, அவரு ஒரு படி மேல போயிட்டு அப்பான்னு சொல்லி கதறி அழுதுருக்காரு. இதையும் சேர்த்து பாத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நான் முடிக்கலாம். சொல்லுவாங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். 1998 கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய தொடர் குண்டுவெடிப்பு நடந்தது. அந்த நிகழ்வுக்கு காரணமானவன் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத இயக்கமான அல்லுமாவின் தலைவன் பாஷா. அவன் ரீசெண்டா இறந்து போனான். அவனுடைய உடலை ஊர்வலமா எடுத்துட்டு போயிருக்காங்க. பெரிய தியாகி மாதிரி, சுதந்திர போராட்ட தியாகி இறந்த மாதிரி அந்த உடலை ஊர்வலமா கொண்டு போயிருக்காங்க. இங்க சைட்ல உங்களுக்கு அந்த ஒரு வீடியோ கிளிப்பிங் போடுறேன் பாருங்க. இத மாதிரி அந்த உடலை கொண்டு போயிட்டு இருக்கும்பொழுது அந்த வழி நெடுக்க அவங்க எல்லாருமே அந்த ஒரு ஸ்லோகனை சொல்லிட்டே போனாங்க. எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இவர் என்ன சுதந்திர போராட்ட தியாகியா? கிடையாது, பல அப்பாவி மக்களை கொன்றவர். இவருக்கு போய் இவங்க இந்த அளவு மரியாதை கொடுக்குறாங்க? இதெல்லாம் பார்க்கும் போது எனக்கு அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. இந்த பயங்கரவாத அமைப்புடைய தலைவன் பாஷா செய்த கொடும்பாவ செயல்கள் ஒண்ணுன்னா உங்களுக்கு சொல்றேன், நீங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. 1982 இந்த பாஷா பாஜகவுடைய தலைவர் ஜன கிருஷ்ணமூர்த்தி அவரை கொலை பண்றதுக்காக ட்ரை பண்ணிருக்கான். அதே மாதிரி ஹிந்து முன்னணியுடைய தலைவர் திருக்கோவிலூர் சுந்தரம் அவரையும் கொலை பண்றதுக்கு இவன் ட்ரை பண்ணிருக்கான் 1982 அப்பவே, ஓகேங்களா. அதுக்கப்புறமா 1984 இந்து இயக்கத்துடைய தலைவர் திரு ராம்கோபாலன் இருக்கார் இல்லையா, அவரை கொலை பண்றதுக்காக ட்ரை பண்ணிருக்கான். ஆனா அதை பண்ண முடியல. மதுரை ரயில்வே ஸ்டேஷன்ல அவரை தாக்கியிருக்கான், ரொம்ப கொடூரமாவே தாக்கியிருக்கான். இது நடந்தது 1984. அதே மாதிரி 1992 பப்ரி மசூதி இடிச்சாங்க இல்லையா, அந்த நேரத்துல இவன் கோயம்புத்தூர்ல கலவரம் பண்ணியிருக்கான். பல பப்ளிக் ப்ராப்பர்ட்டிஸை டேமேஜ் பண்ணியிருக்கான். இது மாதிரி இவன் பண்ணதுனால இவனை நேஷனல் செக்யூரிட்டி ஆக்டுக்கு கீழே கைது பண்ணி உள்ளேயும் தூக்கி வச்சிருந்தாங்க. இது எல்லாமே நடந்தது எப்போ? இந்த கோவையில நடந்த கொடூர தொடர் குண்டுவெடிப்புக்கு முன்னாடி இவ்வளோ விஷயங்களை இவன் செஞ்சிருக்கான். அதுக்கப்புறம் 1998 பிப்ரவரி 14 பாஜகவுடைய தலைவராக இருந்த திரு LK Advani அவர்களை கொலை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கோயம்புத்தூர்ல பல இடங்கள்ல குண்டு வச்சிருக்கான். பல இடங்கள்ல மருத்துவமனை உட்பட அங்கேயும் குண்டு வச்சிருக்கான். அந்த பயங்கர தொடர் குண்டுவெடிப்புனால கிட்டத்தட்ட 58 பேர் இறந்து போயிருக்காங்க. 231க்கும் மேற்பட்ட மக்கள் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அவங்களுடைய உடல் உறுப்புகளை அவங்க இழந்திருக்காங்க. இது மாதிரி நடந்த இந்த ஒரு கொடூர தாக்குதலுக்கு மாஸ்டர் மைண்டா இருந்தது, அப்பாவி பொதுமக்களை கொன்னது இந்த பாஷா தான். இவ்வளவு கொடும் பாவ செயல்களை செய்த ஒருவனை எப்படிங்க தியாகி மாதிரி நடத்துறீங்க? அவனுடைய ஊர்வலத்தை தியாகி மாதிரி நடத்திட்டு இருக்கீங்க. மதிப்பிற்குரிய முன்னாள் ஜனாதிபதி திரு அப்துல் கலாம் அவர்கள் இறக்கும் பொழுது அவருடைய இறுதி அஞ்சலியை இவங்க எல்லாருமே நிராகரிச்சாங்க. ஆனா இங்க பாருங்க, ஒரு பயங்கரவாத இயக்கத்துடைய தலைவருடைய மரணத்தை எப்படி இவங்க தியாகிகள் மாதிரி முட்டு கொடுத்துட்டு ஊர்வலமா நடத்திட்டு போறாங்க. இப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு யாராச்சும் இத மாதிரி அஞ்சலி செலுத்துவாங்களா? இதை விட மோசமான பல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. இவருடைய இறப்புக்கு தமிழகத்துல உடைய அரசியல் கட்சி தலைவர்கள் சொன்ன கருத்துக்கள்லாம் இருக்கே, அதெல்லாம் உண்மையாலே பயங்கர ஷாக்கிங்கா இருக்கும். அதெல்லாம் நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். இப்படிப்பட்ட பகீர் நிகழ்வுக்கு தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அண்ட் ஆல்சோ கடுமையான கண்டனத்தையும் பதிவு செஞ்சிருக்காரு. ஊர்வலமாக கௌரவப்படுத்த வேண்டுமா? அரசுக்கு அண்ணாமலை கேள்வி. கோவையில் பல பிரச்சனைகள் நடைபெற்ற பின் தற்போதுதான் அமைதி திரும்பிக் கொண்டிருக்கிறது. இப்போது பாஷாவின் உடலை ஊர்வலமாக எடுத்து செல்ல திமுக அரசு அனுமதி கொடுத்துள்ளது. ஊர்வலமாக அதனை கௌரவப்படுத்த வேண்டுமா? ஊர்வலமாக அதனை கௌரவப்படுத்த வேண்டுமா? இது மத ரீதியான பிரச்சனையை ஏற்படுத்தும், தீவிரவாதத்தை வேரோடு அறுக்க வேண்டும், இவர்களை ஹீரோ ஆக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆண்மகன், ஆண்மையுள்ள ஆண்மகன். இது மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தாரு. கோவையில் கருப்பு தின பேரணி, கோவையில் பாஷாவின் இறுதி ஊர்வலம் நடைபெற்றுள்ளது. இதனால் அங்குள்ள பாஜகவினர் நாங்களும் ஊர்வலம் செல்வோம் என்று கூறியுள்ளனர். வரும் 20ஆம் தேதியை மாநில சட்ட ஒழுங்கின் கருப்பு தினமாக அறிவித்து கோவையில் பாஜக ஊர்வலம் நடைபெறுகிறது அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. வரும் 20ஆம் தேதியை மாநில சட்ட ஒழுங்கின் கருப்பு தினம் என அறிவித்து ஊர்வலம் செல்ல இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் அந்த ஒரு ஊர்வலத்திற்கு எதிராக ஒரு கருத்து சொல்லியிருந்தார் இல்லையா, அதை பார்த்த உடனே தடாஜே ரஹீம் அவர்களுக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சு. அந்த ஒரு நியூஸ் கார்டை ஷேர் பண்ணி திரு தடாஜே ரஹீம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, கலவரம் செய்து அரசியல் செய்ய முடியவில்லையே என்ற ஏக்கமா மிஸ்டர் அண்ணாமலை, பல்லாயிரம் முஸ்லிம்கள் ஒன்று கூடி 10 கிலோமீட்டர் தூரத்தை ஒரு மணி நேரத்தில் கடந்து சென்று சமுதாய போராளி பாஷா பாயை அடக்கம் செய்துவிட்டு அமைதியா கலைந்து சென்றது. சமுதாய போராளி உங்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை வேற இவர் கேட்டிருக்காரு. ஐயா தடாஜே ரஹீம் ஐயா, அந்த பாஷா தடை செய்யப்பட்ட பயங்கரவாத இயக்கத்தின் தலைவன், அவனுக்கு போயிட்டு நீங்க ஏன் இப்படி முட்டு தரீங்க? நீங்க இத மாதிரி முட்டு கொடுத்தும் அந்த மனுஷனை சமுதாய போராளின்னு சொல்றதுனாலையும் அந்த மனுஷன் செஞ்ச காரியங்கள் எல்லாமே சரியானதுதான், சரியான விஷயத்தை தான் அந்த மனுஷன் செஞ்சிருக்காரு அப்படி மாதிரி சொல்ற மாதிரி ஆயிடும் இல்லையா? ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க? எதுக்கு தேவையில்லாம இப்படி எல்லாம் முட்டு கொடுக்குறீங்க? அண்ணாமலை அவர்கள் அப்படி ஒரு கருத்து சொல்லியிருந்தார் இல்லையா? அண்ணாமலையுடைய அந்த ஒரு கருத்துக்கு இந்திய தௌஹீத் ஜமாத் அப்படிங்கிற ஒரு அமைப்பு பாத்தீங்கன்னா கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. அதை காட்டுறேன், செம காமெடியா இருக்கும் பாருங்க. பெறுநர் உயர் திரு ஆய்வாளர் அவர்கள், ஆனைமலை காவல் நிலையம், ஆனைமலை. பொருள்: கலவரத்தை தூண்டும் விதமாக பேசி வரும் பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணாமலை மீது நடவடிக்கை எடுக்க கோரி மனு.
கலவரம் தூண்டும் விதமாக அண்ணாமலை பேசினாரு. ஐயா, கடந்த 17/12/2024 அன்று கோவை பாஷாபாய் அவர்களின் இறுதி ஊர்வலம் மிகவும் அமைதியான முறையில் நடைபெற்றது. பாஷா பாய் இந்த இறுதி ஊர்வலத்திற்கு யாருக்கும் அழைப்பு விடப்படவில்லை. திட்டமிட்ட எந்த கூட்டமும் கூட்டப்படவில்லை. இறந்தவரின் உடலை நல்லடக்கம் செய்ய இஸ்லாமிய மத அடிப்படையில் அமைதியாக காவல்துறையின் அறிவுறுத்தலின்படியும் அவர்கள் வகுத்து கொடுத்த பாதை வழியாக அமைதியாக நடந்து முடிந்தது. நிலைமை இப்படி இருக்க பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை வேண்டுமென்றே பொது அமைதியை சீர்குலைக்கும் வண்ணம் ஊர்வலம் சம்பந்தமாக அவதூறுகளை பரப்பி திமுக அரசை திட்டியும் தேவையற்ற பதற்றத்தை உண்டாக்கும் நோக்கத்தோடு செயல்படுவதுடன் பொது அமைதியை சீர்குலைக்கும் முயற்சியாக வேண்டுமென்றே வரும் 20ஆம் தேதி பாஜக சார்பில் ஊர்வலம் செல்ல போவதாக அறிவித்துள்ளார். மேற்படி ஊர்வலத்தில் பொது அமைதி சீர்குலைய வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. எனவே ஊர்வலத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் பொது அமைதியை சீர்குலைக்கும் விதமாக பேசி வரும் அதனை நடைமுறைப்படுத்த துடிக்கும் அண்ணாமலை மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமாய் கோவை தெற்கு மாவட்ட இந்திய தவ்ஹீத் ஜமாஅத் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இவங்க ஊர்வலம் போலாமா? அந்த ஊர்வலத்திற்கு எதிராக யாரும் எந்த விதமான கருத்தும் சொல்லக்கூடாதான். ஆனா பாஜக தமிழக அரசுக்கு எதிராக ஒரு ஊர்வலத்தை நடத்தினாங்கன்னா அதுக்கு எதிராக இவங்க பேசுவாங்களா? அந்த ஊர்வலத்தை நடத்த விடாதீங்க, அந்த ஊர்வலத்துக்கான அனுமதியை கொடுக்காதீங்க, அண்ணாமலை மீது நடவடிக்கை எடுங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லுவாங்களாம். என்னங்க நியாயம் இது? நீங்க ஊர்வலம் போலாம், தப்பு கிடையாது, அதுக்கான பர்மிஷன் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் இது மாதிரி ஊர்வலம் போறோம் அப்படின்னு சொன்னது தப்பா? அவருக்கு பர்மிஷன் கொடுக்க கூடாதா? எந்த ஒரு நியாயங்க இது? இப்ப இந்த பாஷாவுடைய இறப்பிற்கு தமிழகத்துல இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்க. ஃபர்ஸ்ட் விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கால் நூற்றாண்டுக்கும் மேலாக சிறையில் தனது வாழ்வை பறிகொடுத்தவர் கோவை பாஷா அவர்கள். அவர் மட்டுமின்றி அவரது மகன் சித்திக் உள்ளிட்ட உறவினர்கள் சிலரும் சிறைப்படுத்தப்பட்டு வாழ்வை இழந்தனர். இஸ்லாமியர்களின் நலன்களை பாதுகாப்பதற்காக தனது குடும்பமே சிறைப்படுத்தப்பட்ட நிலையிலும் அவர் மனம் தளராமல் கொண்ட கொள்கையில் உறுதி குலையாமல் நெஞ்சுரத்தோடு வாழ்ந்தவர். ஒரு கைதியாகவே மரணத்தை தழுவினார் என்பது வேதனைக்குரியது என்றாலும் அது ஒரு வரலாறாக அமைந்துவிட்டது. அவரது மறைவு இஸ்லாமியர்களுக்கு நேர்ந்த பேரிழப்பாகும். அவரது இறுதி நிகழ்வில் கட்சியின் சார்பில் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு உள்ளிட்ட ஏராளமான முன்னணி தோழர்கள் பங்கேற்று அவருக்கு வீர வணக்கம் செலுத்தினர். இதுல காமெடியான விஷயம் என்னன்னா, திரு திருமாவளவன் போட்ட இந்த ஒரு பதிவுக்கு ட்விட்டர்லயே ஒரு கம்யூனிட்டி நோட்ஸ் கொடுத்திருந்தாங்க. இந்த ஆள் வந்து பாத்தீங்கன்னா குற்றவாளி, இது மாதிரி பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்ட ஒரு குற்றவாளி, அந்த குற்றவாளியோட புகைப்படம் தான் இது, அந்த ஆள் செஞ்ச காரியத்தினால அப்பாவி பொதுமக்கள் இறந்து போனாங்க அப்படிங்கிற ஒரு கம்யூனிட்டி கைட்லைன்ஸையும் ட்விட்டர்லயே போட்டிருக்காங்க. இந்த அசிங்கம் தேவையா? இந்த அசிங்கம் தேவையா? அடுத்ததாக இதே கட்சியில இருக்கக்கூடிய வன்னியரசு அவர் போட்ட பதிவை பாருங்க. பாஷாபாய் புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கிறார். பாஷாபாய் புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கிறார். சனாதானத்துக்கு எதிராக ஆயிரம் ஆயிரம் பாஷாக்கள் உருவாவார்கள்.
சனாதானத்திற்கு எதிராக ஆயிரம் ஆயிரம் பாஷாக்கள் உருவாவார்கள். இரங்கல் கூட்டத்தில் நினைவு உரையாற்றினோம் அப்படிங்கிற மாதிரி வன்னியரசு அவர்கள் சொல்லியிருக்காரு. இவங்களை விட நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள், எப்பா அவர் சொன்னது இருக்குதே பாருங்க. அப்பா பாஷாவின் மரணம் கொடுந்துயரம், இஸ்லாமிய சிறைவாசிகளின் மரணம் தான் அவர்களுக்கான விடுதலை என நினைத்து விட்டதா திமுக அரசு. அப்பா பாஷாவா? அப்பா பாஷா. மாரிதாஸ் அண்ணன் இதை எப்படி தெரியுமா கலாய்ச்சிருந்தாரு? எனக்கு தெரிஞ்சு சீமானுக்கு இது 27வது அப்பா போல அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சி விட்டுருந்தாரு. யாரா பார்த்தாலும் அப்பா, யாராச்சும் இறந்து போயிட்டாங்கன்னா ஐயோ அப்பா செத்து போயிட்டாருன்னு சொல்ல வேண்டியது. என்ன சார் இது, நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, ஏதாச்சும் பண்ணிட்டு போங்க, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லாதது. இது மாதிரி அப்பா நான் யாராச்சும் சொல்லுவாங்க, அப்பா நான் சொல்லுவாங்க, அதுவும் அவரை பார்த்து அப்பாவா நான் சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் ஒன்று போடுறேன், அதை பார்க்கும்போது உங்களுக்கே பகீர்னு இருக்கும், என்ன இது மாதிரிலாமா தமிழகத்துல நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்களே கேட்பீங்க. பாருங்க, கோவை குண்டுவெடிப்பில் தண்டிக்கப்பட்டு சிறையில் உள்ளவனுக்கு சிறை தண்டனை காலத்தில் திருமணம் நடந்து 2 குழந்தைகள் பெற்றுள்ளான். அதாவது சிறையில இருக்கக்கூடிய ஒருத்தனுக்கு பொண்ணும் கொடுத்திருக்காங்க, அவனுக்கு கல்யாணமும் ஆயிருக்கு. சிறையில இருக்கும் பொழுதே, ஓகேங்களா, சிறையில இருக்கும் பொழுதே இதெல்லாம் நடந்திருக்கு. அவனுக்கு 2 பசங்களும் பிறந்திருக்காங்க. ஒரு குழந்தை மட்டும் இறந்தவன் கூட 2 சேர்த்து பெற்றுக்கொண்டான். வெறும் ஒரு குழந்தை இருந்த ஒரு குற்றவாளிக்கு கூட சேர்த்து 2 குழந்தையும் பிறந்திருக்கு. இப்படித்தான் அவர்கள் சமூகம் அவர்களை பார்த்து சொல்லிட்டு ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருக்காரு. எனக்கு புரியல, கோவை குண்டுவெடிப்புல தண்டிக்கப்பட்டு சிறையில இருக்கக்கூடிய ஒரு குற்றவாளிக்கு கல்யாணம் நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவனுக்கு எப்படி பொண்ணு கொடுத்தாங்கன்னு தெரியல. அவன் சிறையில இருக்கும்பொழுது கல்யாணம் பண்ணியிருக்கான், 2 குழந்தை பெற்றிருக்கான். அதே மாதிரி சிறையில இருக்கக்கூடிய மற்ற இந்த குற்ற வழக்குல கைது செய்யப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை இருந்தவனுங்களுக்கு எக்ஸ்ட்ராவும் குழந்தையும் பிறந்திருக்கு. எப்படிங்க இதெல்லாம், எப்படிங்க இதெல்லாம்? ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நான் முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. அஜ்மல் கான் அப்படிங்கிறவர் இந்த ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாரு. முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் ஐயா அவர்களின் பிரிவின் போது போஸ்டர் ஒட்டுவது மார்க்கத்திற்கு எதிரான செயல் என்று சொல்லி திரிந்த கூட்டம் தீவிரவாதியான பாஷாவிற்கு போஸ்டர் ஒட்டி கொண்டாடுவது இந்த சமூகத்தை எதை நோக்கி கொண்டு செல்ல இந்த கூட்டம் எதிர்பார்க்கிறது என்று தெரியவில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இவரும் இஸ்லாமியர் தான், இவர் தான் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அடுத்ததாக இதை பாருங்க. கள்ளக்குறிச்சி விஷசாராய வழக்கை சிபிஐ விசாரிக்க தடை இல்லை. கள்ளக்குறிச்சி வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உத்தரவிட்ட உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி. 4 மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட வழக்கு என்பதால் சிபிஐ விசாரிப்பது தான் சரியாக இருக்கும். கள்ளக்குறிச்சி விஷசாராய வழக்கை சிபிஐ விசாரிப்பதில் தமிழக அரசுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி உச்ச நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த கேள்விக்கு அவங்க என்ன பதில் சொல்ல போறாங்க தெரியல. அடுத்ததாக இதை பாருங்க. 17 நாட்களாகியும் வடியாத வெள்ள நீர். விழுப்புரத்தில் 17 நாட்களாகியும் சுமார் 4 அடிக்கு மேல் மழை நீருடன் கலந்து நிற்கும் கழிவு நீர். குடியிருப்புகளை சூழ்ந்துள்ள வெள்ள நீரால் பொதுமக்கள் கடும் அவதி.
மழை நின்று எவ்வளவு நாள் ஆச்சு, ஆனாலும் அந்த மழை நீரானது வடியவே இல்லை. மழைநீர் கூட கழிவு நீரும் சேர்ந்து வீட்டெல்லாம் சுத்தி நிக்குது. கிட்டத்தட்ட 4 அடிக்கும் மேல அந்த மழை தண்ணி கழிவு தண்ணி ரெண்டுமே கலந்து நிக்குதாமா. உண்மையிலேயே பாவங்க அந்த மக்கள். கடைசியாக இந்த நியூஸ் கார்டு பாருங்க. நீதிபதி கேள்விக்கு மௌனம் காத்த போலீஸ், இளைஞருக்கு ஜாமீன். சென்னை கிண்டி கலைஞர் கருணாநிதி மருத்துவமனையில் மருத்துவர் பாலாஜியை கத்தியால் குத்திய இளைஞருக்கு ஜாமீன். வேலூர் சத்துவாச்சேரி காவல் நிலையத்தில் தினமும் காலையில் கையெழுத்திட வேண்டும் எனும் நிபந்தனையுடன் இளைஞருக்கு ஜாமீன். மருத்துவர் பாலாஜியை தாக்கியதாக இளைஞர் விக்னேஷ் மீது வழக்கு பதிவு செய்த போலீசாரிடம் நோயாளிக்கு சரியாக சிகிச்சை அளிக்காத மருத்துவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதா? சரியான கேள்வி என நீதிபதி ஜெகதீஷ் சந்திரா எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்காமல் போலீசார் மௌனமாக இருந்ததால் இளைஞர் விக்னேஷுக்கு ஜாமீன். இந்த இளைஞரை நீங்க கைது செஞ்சீங்க, சரி, சரியா சிகிச்சை பார்க்கலன்னு சொன்னா அந்த மருத்துவர் மீது நீங்க வழக்கு பதிவு செஞ்சீங்களா அப்படிங்கிற மாதிரி நீதிபதி கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு இவங்க அமைதியா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா இன்னும் சில விசாரணைகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த இளைஞருக்கு ஜாமீன் கொடுத்திருக்காங்க. ஸோ அதாங்க சின்ன கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.